புலமை பரிசு திட்டத்தை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அமுலாக்குகின்ற இந்த நிகழ்வை தலைமை தாங்கி ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த மாவட்டத்துடைய அரசாங்க அதிபர் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் வர்த்தக இராஜாங்க அமைச்சருமாக இருக்கின்ற கௌரவ வியாழந்தன் அவர்களே, எங்களுடைய அம்பாறை மாவட்ட பிரதிநிதியாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய இணைத்தலைவராக இருக்கின்ற கௌரவ அதாபுல்லா அவர்களே, மட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அலிசாயமான் அவர்களே, கிழக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர், சீஃப் செக்ரட்டரி, எஜுகேஷன் செக்ரட்டரி, ஏனைய அதிகாரிகள், ஜனாதிபதி செயலகத்தினுடைய அதிகாரிகள், இந்த மாவட்டத்தினுடைய வலய கல்வி அதிகாரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், ஊடகவியலாளர் எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஆய்வுவான். இந்த நாட்டினுடைய தற்போதைய நிலைமைக்கு பொருத்தமான ஒரு முடிவை ஜனாதிபதி அவர் எடுத்திருக்கிறார்கள். எனக்கு முன்னர் பேசி அனைவரும் சொன்னது போல ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் மாணவர்கள். அந்த அடிப்படையில் மாணவ செல்வங்களை அழகாக கற்று திட்டம் தீட்டக்கூடியவர்களாக, நல்ல தலைவர்களாக உருவாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசுக்கும் அரசு நிறுவனங்களுக்கும் முக்கியமாக பெற்றோர்களுக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பெற்றோர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பொருளாதார நிலைமையிலே உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி எடுத்துக்கொண்ட முடிவின் பிரகாரம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கும் 3330 பிள்ளைகளுக்கு இந்த புலமை பரிசில் வழங்கப்படுகிறது. இது வழங்கப்படுகிற குடும்பங்களுக்கு பேர் உதவியாக அமையும். அவருடைய குடும்பத்திற்கு ஆரோக்கியமான உணவுக்கும் கற்பித்தலுக்கும் இது வழிவகை செய்து கொடுக்கும் என்ற அடிப்படையிலே ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த நேரத்திலே வாழ்த்துக்கள் சொல்லி வைக்க விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் இதை சரியாக திட்டமிட்டு குடும்பம் பயன்படுத்தி நன்மை அடைய வேண்டும். எங்களுடைய மாகாணம் பல வளங்களை கொண்ட மாகாணம். இந்த மாகாணத்தில் இருக்கிற வளங்களை நன்கு திட்டமிட்டு அந்த திட்டத்தை அமுலாக்கி உற்பத்தி துறையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த காத்திருக்கிற நாளைய தலைவர்கள் சரியான கற்று தேடி படித்து அதனூடாக வருகிற அறிவை பயன்படுத்தி நல்ல உச்ச பயனை இந்த மாவட்டத்துக்கு, மாகாணத்துக்கு, நாட்டுக்கும் வழங்குவீர்கள் நம்புகிறோம். முக்கியமாக IMF உடைய கட்டுப்பாடுகளோடு இருக்கிற இந்த நாடு உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக நாங்கள் கடனை செலுத்தியாக வேண்டும். கடனை செலுத்துவதற்கு வரையறையும் காலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக சொல்லப்படுகிற விடயம்தான், உங்களுடைய நாடு எம்முடைய நாடு சொந்த காலிலே நிற்பதற்கு நாங்களே உழைக்க வேண்டும், நாங்களே நிர்வாக மறுசீரமைப்பு செய்ய வேண்டும், நட்டமில்லாமல் இயங்க வேண்டும், மக்களை உற்பத்தியாளராக சோம்பரியை துடைத்தெறிந்து சுறுசுறுப்பான நாடாக மாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த கல்வி மாற்றமும் மாற்றமடைந்து நிர்வாகமும் மாற்றமடைகிற பொழுது இந்த நாடு உயர்ச்சி அடையும் என்று நம்புகிறோம். ஆகையால் உற்பத்தித்துறை அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால், உதாரணமாக இன்னமும் எங்களுடைய மாகாணத்துக்கு நிதிகள் தேவைப்படுகிறது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஜப்பானை எடுத்துக்கொண்டால் 300 கிலோமீட்டர் பயணம் செய்வதற்கு ஒரு மணித்தியாலம் தேவை. எங்களுடைய நாட்டை எடுத்து பார்த்தால் சுற்றுலா வலயமாக மட்டக்களப்பும் மாற்றப்பட்டிருக்கிறது. கொழும்பிலே இருந்து மட்டக்களப்பு வருவதற்கு 7 தொடக்கம் 8 மணித்தியாலம் தேவை. எப்பொழுதோ இவையெல்லாம் ஒரு மணித்தியாலம் அல்லது 1.5 மணித்தியாலம் ஆக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் இங்கும் சுற்றுலாத்துறையும் அதிகரிக்கும், உற்பத்தி துறையும் அதிகரிக்கும், விற்பனையும் அதிகரிக்கும், வர்த்தகம் அதிகரிக்கும். ஆக இப்படியான விடயங்களை எல்லாம் சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு தலைவரையும் தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு மிக்க காலத்தில் இருக்கிறோம். நாங்கள் என்ன முடிவை மக்கள் எடுப்பார்கள் என்று தெரியாது. ஆனாலும் நாங்கள் நடந்து வந்த கடந்து வந்த கசப்பான விடயங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து ஒரு அறிவான ஆற்றலான நாட்டை வழிநடத்தக்கூடிய சர்வதேசத்தை கையாளக்கூடிய சிறப்பான தலைவராக இன்று செயல்பட்டு கொண்டிருக்கிற நல்ல மனிதர் என்று நம்பப்படுகிற எங்களுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் வந்தால் இந்த நாட்டை உரிய இடத்தில் கொண்டு செல்வாங்க நம்புகிறோம். இல்லையே நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று போலியான விடயங்கள் கற்பிக்கப்பட்டால் அதிலே வருகிற விளைவையும் இதே மக்கள் தான் அனுபவிப்பீர்கள். உங்களுக்கு தெரியும், இன்று நாங்கள் புலமை பரிசிலை வழங்குகிறோம். மின்சாரத்துக்கு 25 விதமான குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சாப்பாட்டு பார்சலை கூட 25 ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது. வடைகளுக்கு கூட 10 ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏனால் நான் குறிப்பிட சொன்னால், வாழ்க்கை சுமை அதிகரித்து உச்சத்தில் இருந்த பொழுது மெல்ல மெல்ல மாற்றங்கள் இடம்பெற்று வருகிறது. இந்த மாற்றம் அனைத்து மக்களுக்கும் நன்மையாக அமைய வேண்டுமானால் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டை சரியான இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை எங்கள் எதிர்பார்ப்போம். ஆக ஒரு அரசியல் தலைவராக மக்களுக்கு உரியவற்றை சொல்ல வேண்டுமே ஒழிய உணர்ச்சி வசப்பட்டு அல்லது மக்கள் விரும்புகிறார்கள், மக்கள் ஆத்திரமடைந்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு பின்னால் இணைந்து நெருப்பு வைக்கிற சக்திகளைப் போல் நாங்கள் பேச முடியாது. ஏனென்றால் நாங்களும் அடிபட்டு ஒடிந்து எரிந்து கிடந்த ஒரு நாட்டிலே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் மாணவர்களே. உங்களை போல காலத்திலே நாங்கள் ஓடி கர்த்தாலுக்கு பாடசாலைக்கு செல்லாமல் என்று பல வகுப்புகளை பல இல்லாமல் செய்து ஆசிரியர்கள் வர முடியாமல் இருந்து, அதிலும் முக்கியமாக கணித, ஆங்கில, விஞ்ஞான ஆசிரியர்களே ஊர்களை காண முடியாத நிலைமையை கற்றோம். இன்றையெல்லாம் மெல்ல மெல்ல மாற்றப்பட்டு அபிவிருத்தி அடைந்து வருகிறது. ஆகையால் இவற்றையெல்லாம் சிந்தித்து சரியாக செயலாற்றி பெற்றோர்களும் மாணவர்களும் செயலாற்ற வேண்டும். இந்த நாடு உயர்ச்சி அடைய வேண்டும். இந்த உயர்ச்சி அடைவதற்காக சிறப்பான திட்டத்தை அமுலாக்கி இருக்கிற ஜனாதிபதி அவர்களுக்கும் அதை அமலாக்கி கொடுக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.